அதிக பேச்சு, டூ மச் டாக். அவசியமில்லாமல் அதிகம் பேசினால் தேவபக்தி மெதுவாக குறையும். தேவனின் வார்த்தை இல்லாத பேச்சு மன அமைதியையும் ஆவிக்குரிய உறவையும் கெடுக்கிறது. 2. பண ஆசை, லவ் ஆஃப் மணி. பணம் தேவைக்கு பயன்படும், ஆசைக்கு அல்ல. பண ஆசை தேவபக்தியை இல்லாமல் பண்ணும், பல தீமைகளுக்கு வழி திறக்கும். 3. உலக ஆசை, வேர்ல்ட்லி டிசையர். தேவனுடைய கிருபை நம்மை ஆசைகளிலிருந்து விலக கற்பிக்கிறது. ஆனா மனம் உலக சுகத்திலும் புகழிலும் மூழ்கினால் தேவபக்தி மெதுவாக குறையும். 4. பெருமை, பிரைட். பெருமையுள்ளவன் தேவனை தேடமாட்டான். தாழ்மையில்லா மனம் வந்தால் தேவபக்தி மனதிலிருந்து நீங்கிவிடும். 5. போதும் என்கிற மனம் இல்லாமை, லேக் ஆஃப் கண்டென்ட்மெண்ட். இது போதாது, இன்னும் வேண்டும் என்ற ஆசை தேவபக்தியை குறைக்கும்.
Download ShareChat.